காங்கிரஸ் வெளியேறுவதற்கு முன் நாமே வெளியேறிவிடலாம். 2029லும் கூட்டணி இல்லை என்று வார்ன் பண்ணலாம். திமுக இல்லாமல் காங்கிரசால் எதுவும் செய்ய முடியாது. தவெகவுடன் ஏன் போனோம் என்று காங்கிரஸ் நினைத்து நினைத்து வருந்த வேண்டும். விசிக மட்டும் போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தீவிர ஆலோசனையில் திமுக மேலிடம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயுடன் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியான நிலையில் ஆளுங்கட்சியான திமுகவின் மேலிடத்தில் கடும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழலில் காங்கிரஸ் தலைமை மாற்றுத் தலைமையை நாடுவதாக வெளியான செய்திகள் திமுகவை அதிர வைத்துள்ளது. இதனால் காங்கிரஸ் கட்சியின் பிடிவாதத்தை பொறுத்தவரை அவர்கள் வெளியேறுவதற்கு முன் நாமே வெளியேறிவிடலாம் என்று திமுக மேலிடம் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. திமுக மேலிடத்தின் முக்கிய இலக்கு காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை கோருவதன் மூலம் கூட்டணிகள் ஏற்படுத்தும் அழுத்தத்தை கையாள வேண்டும் என்பதாகும். எனவே பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் பிடிவாதமாக இருந்தால் நாங்களே கூட்டணியை முறித்துக் கொள்கிறோம் என்று முடிவெடுத்து அவர்களை தனிமைப்படுத்தலாம் என்றும் ஆலோசிக்கப்படுகிறது. இந்த அதிரடி திட்டத்தின் மூலம் 2029 மக்களவைத் தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கலாம் என்றும் திட்டமிட்டுள்ளதாம். திமுகவின் இந்த முடிவுக்கு வலுவான காரணம் உள்ளது. தமிழ்நாட்டில் திமுகவின் ஆதரவு இல்லாமல் காங்கிரஸ் கட்சிகளால் எதுவும் செய்ய முடியாது என்ற உறுதியான நம்பிக்கை திமுக தலைமைக்கு உள்ளது. இதனால் திமுகவின் ஆதரவின்றி தனித்து நிற்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் ஏன் போய் பேசினோம் என்று வருந்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை உருவாக்க திமுக மேலிடம் ஆலோசித்து வருகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சி ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் அழுத்தம் கொடுத்தால் அவர்களுக்கு ஒதுக்கும் தொகுதிகளை மற்ற கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்து கூட்டணியை வலுப்படுத்தலாம் என்றும் திமுக திட்டமிடுகிறது. திமுகவின் இந்த சமயோஜித திட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகும். விசிக போன்ற வலுவான கூட்டணி கட்சிகள் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி விஜயின் தவெக பக்கம் சாய்ந்து விடாமல் பார்த்துக் கொள்வது அவசியம் என்று திமுக மேலிடம் கருதுகிறது. விசிக தலைவர் திருமாவளவன் திமுக உடனான கூட்டணியில் மிகுந்த பிடிப்பு கொண்டவர் என்றாலும் அரசியல் சூழ்நிலைகள் மாறும்பொழுது விசிகவின் ஆதரவு உறுதி செய்வதற்கான கூடுதல் பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவர்களை கூட்டணியிலே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியை வெளியேற்றுவதன் மூலம் ஏற்படக்கூடிய தேசிய அளவிலான விளைவுகளை சமாளிக்க தேவையான வியூகங்களையும் திமுக தயாரித்து வருகிறது. பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணியில் திமுக முக்கிய பங்கு வகிப்பதால் காங்கிரஸ் கட்சியை பிரிக்க முடிவு எடுத்தால் அது தேசிய அரசியலில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்தும் தீவிரமாக விவாதிக்கப்படுகிறது. இருப்பினும் தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி பலமே முக்கியம் என்றும் அதை சிதைக்கும் எந்த ஒரு அழுத்தத்தையும் ஏற்க தயாராக இல்லை என்றும் திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது.